அனைவருக்கும் வணக்கம். மாறிவரும் இன்றைய வாழ்க்கை முறையில் உடல் எடை அதிகரிப்பதுதான் பலருக்கு பிரச்சனையாக உள்ளது. ஆனால் ஒரு சிலருக்கு உடல் எடை திடீரென்று குறைந்து விடுகிறது. அவர்களுக்கு இந்த உடல் எடை இழப்பும் பிரச்சனையாகி விடுகிறது. தவறான உணவு பழக்கம், பசியின்மை, உட்கொள்ளும் ஒரு சில மருந்துகளின் பக்க விளைவுகள், உடற்பயிற்சியின்மை, அதிகமான மன அழுத்தம், தூக்கமின்மை, நீரிழிவு நோய் ஆகியவை திடீரென்று உடல் எடை குறைவதற்கான காரணங்களாகும். திடீரென்று உடல் எடை குறைந்தால் நோய் எதிர்ப்பு சக்தி குறையும், தொற்று நோய்கள் தாக்கும், ஊட்டச்சத்து குறைபாடு ஏற்பட்டு இரத்த சோகை நோய் வரும், உடலில் சோர்வு ஏற்படும், எந்த பணியையும் செய்ய முடியாது. உடல் இளைத்து கொண்டு வருவதை நினைத்து கவலை மற்றும் மன உளைச்சல் ஏற்படும். இதனால் மேலும் உடல் இளைக்கும். எனவே இவர்கள் உடல் எடையை அதிகரிக்க ஆரோக்கியமான வழிகளை மேற்கொள்ள வேண்டும். உடல் எடையை அதிகரிப்பதற்கு முன்னால் உடல் எடை திடீரென்று குறைந்ததற்கான காரணத்தை கண்டுபிடிப்பது மிகவும் அவசியம். உடலில் ஏதாவது அலர்ஜி உள்ளதா? பசி நன்றாக எடுக்கிறதா? ஒரு சில உணவுகளை சாப்பிட்டால் வயிற்றில் ஏதேனும் பிரச்சனை ஏற்படுகிறதா? உண்ட உணவுகள் நன்றாக ஜீரணமாகிறதா? நீரிழிவு நோய் வந்துள்ளதா என்பது பற்றியெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். பிறகு உடல் எடையை அதிகரிப்பதற்கான முயற்சிகளை எடுக்க வேண்டும். உணவு உண்பதற்கு முன் தண்ணீர் குடிக்கக்கூடாது. அப்படி தண்ணீர் குடித்தால் சரியாக உணவு உட்கொள்ள முடியாது. அப்போது உடல் எடை அதிகரிக்காது. உடல் எடையை அதிகரிக்க புரதச்சத்தும் நல்ல கொழுப்பு சத்தும் நிறைந்த உணவுகளை உட்கொள்வது மிகவும் அவசியம். அதிக கலோரிகள் கொண்ட காய்கறிகள், உருளைக்கிழங்கு போன்ற கிழங்கு வகைகள், பாதாம் உட்பட நட்ஸ் வகைகள், பருப்பு வகைகள், வேக வைத்த கொண்டைக்கடலை, வேர்க்கடலை, பால் மற்றும் பால் பொருட்கள், தயிர், நெய், அதிகமான ஆயில் நிறைந்த உணவுகள், நெய் அதிகம் சேர்த்த உணவுகள், ஐஸ்கிரீம் மற்றும் இனிப்புகள், கேக், பிஸ்கட் போன்ற பேக்கரி உணவுகள், முறுக்கு போன்ற நொறுக்கு தீனிகள், வாழைப்பழம், மாம்பழம் போன்ற அதிக கலோரி கொண்ட பழங்கள் ஆகிய உணவுகளை உண்ணலாம். அசைவ உணவு உண்பவர்கள் முட்டை, மீன், சிக்கன், மட்டன் ஆகியவற்றை உண்ணலாம். உணவுகள் தரமான எண்ணெயில் தயாரிக்கப்பட்ட உணவுகளாகவும் எளிதில் ஜீரணமாகக்கூடிய உணவுகளாகவும் இருத்தல் அவசியம்.
உடல் எடையை குறைக்க மட்டுமே உடற்பயிற்சி செய்ய வேண்டும் என்று பலர் நினைக்கின்றனர். ஆனால் அது தவறு. உடல் எடையை அதிகரிக்கவும் உடற்பயிற்சி செய்ய வேண்டும். உடற்பயிற்சி செய்து முடித்த பிறகு நன்றாக பசி எடுக்கும். அப்போது வயிறு நிறைய உணவு உண்ண முடியும். அதனால் உடல் எடை அதிகரிக்கும். இரவு தூக்கம் இல்லாவிட்டால் உடல் எடை அதிகரிக்காது. எனவே இரவில் நன்றாக தூங்க வேண்டும். மன அழுத்தம் இருந்தால் உடல் எடை அதிகரிக்காது. எனவே மன அழுத்தம் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். தினமும் யோகா, பிராணாயாமம், தியானம் போன்றவற்றை செய்து வரலாம். இப்படியெல்லாம் செய்தால் உடல் எடையை ஆரோக்கியமான முறையில் அதிகரித்து விடலாம். அப்போது உடல் நலமும் மன நலமும் நன்றாக இருப்பது மிகவும் நிச்சயம். அனைவருக்கும் நன்றி.